மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் கேரளத்தை அவகணித்ததாக கூறி CPI Devikulam மண்டலம் கமிட்டி தலைமையில் மூணார் தபால் நிலையத்திற்கு மார்ச்சும் தர்ணாவும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற தர்ணா போராட்டம் CPI மாவட்ட துணை செயலாளர் பி. பழனிவேல் துவக்கி வைத்தார். மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் கேரளத்தை அவகணித்ததாக கூறி மாநிலம் முழுவதும் CPI தலைமையில் கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இதன் பாகமாக மண்டலம் கமிட்டிகள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்று வருகிறது. CPI Devikulam மண்டலம் கமிட்டி தலைமையில் மூணார் தபால் நிலையத்திற்கு மார்ச்சும் தர்ணாவும் நடைபெற்றது. மார்ச்சில் ஏராளமான தொண்டர்கள் பங்கெடுத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற தர்ணாவை CPI மாவட்ட துணை செயலாளர் பி. பழனிவேல் துவக்கி வைத்தார்.
நரேந்திர மோடியுடைய சர்க்காருடைய முதல் பட்ஜெட்டு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பட்ஜெட்டில் BJP அல்லாத மாநிலங்கள் இன்றைக்கு கேரளத்தையும் தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் சரியான தொகைகள், பணங்கள் அறிவிக்கப்படவில்லை. அதே போன்று அவர்களுடைய BJP ஆளக்கூடிய அந்த சர்க்கார்களுக்கு அவர்கள் தானமாக பல்வேறு திட்டங்களை அறிவித்து அவர்களுக்கு முதலீடுகள் கூடுதலாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கேரளத்தை வஞ்சிக்கக்கூடிய கேந்திர சர்க்காருடைய ஜனத்துரோக நடவடிக்கை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம்.
CPI Devikulam மண்டலம் செயலாளர் அட்வொகேட் சந்திரபால் தலைமை வகித்தார். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் AITUC மாவட்ட செயலாளர் GN Gurunathan, CPI மாவட்ட கவுன்சில் உறுப்பினர்களான பி. காமராஜ், கோவிந்தசாமி, டி. கணேசன் மற்றும் தலைவர்களான SM Kumar, Vijayakumar, Santhosh Pandian போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.